அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது கடன், கடன்ற ஒரு வார்த்தையை சொல்லும் போதே ஒரு நடுக்கம் வரும். காரணம் எதனாலன்னா, ஒரு வருமானம் இல்லாத ஒரு நபர்கள் கடன் வாங்கிட்டு அசிங்க அவமானங்கள் மட்டும்தான். பணம் இல்லாதவன் பிணத்துக்கு சமம். அப்படி ஒரு பிணமாக வாழக்கூடிய எத்தனையோ பேர்கள் இருக்காங்க. எத்தனையோ குடும்பங்கள் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க இந்த கடன்னால. ஏன்னா கழுத்தை நெரிக்கக்கூடிய கடனை கொடுக்க வழி இல்லாதனால, அதை கேட்டு பரிதாபப்பட ஆள் இல்லாதனால எத்தனையோ குடும்பங்கள் அழிஞ்சு போயிருக்கு. நம்ம ஆலயத்துல கடன் நிவர்த்திக்காக யாகங்களை பண்ணியிருக்கோம், பல பரிகாரங்களை சொல்லியிருக்கோம், பல பூஜை முறைகளை சொல்லியிருக்கோம். அதே நேரம் உங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம். காரணம் எதனால அப்படின்னா, நான் சொல்லும் பார்த்தீங்களா, அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்துக்கு வராது அப்படின்னு. காரணம் எதனால அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம், நம்ம வழிபாடுகளையும் பூஜை முறைகளும் செய்தால்தான் அதிர்ஷ்டம் கூட அதிர்ஷ்டத்துக்கு வரும். தன்னாலேயே ஓடி வந்து உக்காந்துராது. அதனால அந்த அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு தன்மை எங்க இருக்கான்னா மாதங்கி கிட்ட, ராஜ சியாமலா கிட்ட. அவ இருக்கக்கூடிய இடத்துல ஞானம் இருக்கும், அவ இருக்கக்கூடிய இடத்துல செல்வம் இருக்கும். அழியாத செல்வத்தை, இப்போ ஒரு வருமானம் இருக்கு, ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. அந்த சம்பாதனையில இருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து வைக்கணும்னா முடியல. காரணம் எதுனா, ஏதோ ஒரு வகையில விரயம் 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 ஆயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட விரயத்தை கூட தடுத்து நிறுத்தி அந்த இடத்துல சேமிப்பை உண்டாக்கக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்குதுன்னா ராஜ மாதங்கி கிட்ட இருக்கு. கடன் இருக்கு, கவலையே படாதீங்க. எத்தனை லட்சம் இருக்கட்டும், எத்தனை கோடிகள் இருக்கட்டும், அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. காரணம் எதனால அப்படின்னா, ராஜ மாதங்கி உங்க இல்லத்துக்கு வந்து அந்த பூஜையை பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையை தீர்த்துட முடியும். காரணம் எதனாலன்னா, அவனன்றி ஓரணமும் அசையாது. ஆனா அம்பாள் அப்படி பார்த்துட்டா அப்படின்னா ஆயிரம் கண்ணுல ஒரு கண்ணை பார்த்தாலே அத்தனை பிரச்சனையும் தீர்ந்துடுச்சுன்னுவாங்க. இந்த ராஜ மாதங்கினுடைய தன்மை என்னன்னா, பைனான்ஸ் மினிஸ்டர். இவ முடிவு பண்ணிட்டால்னா செல்வத்தை வாரி கொட்டிடுவா. அப்படிப்பட்ட தாயாரை நம்ம ஆலயத்துல ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து வறுமையில இருந்து நீங்க வெளிவரத்துக்கு நாங்க பூஜை செய்யறோம். அப்படி செய்யும் போது அந்த இல்லத்தில் கண்டிப்பாக கடன் பிரச்சனை அறவே இருக்காது. நகையை அடமானம் வச்சிருக்கேன், டாக்குமெண்ட்டை அடமானம் வச்சிருக்கேன், கையெழுத்து போட்டு வட்டிக்கு காசு வாங்கியிருக்கேன், கைமாத்தா வாங்கியிருக்கேன், இல்லை நான் வாங்குற சம்பளத்தை ஃபுல்லாக கடனே கொடுத்துட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க ஆலயத்தை தொடர்பு கொண்டு அம்பாளை அழைத்து வர்றதுக்கு ஒரு அனுமதியை வாங்கினீங்கன்னா அந்த உங்க இல்லத்துல பார்த்தீங்க அப்படின்னா ராஜ மாதங்கியினுடைய காலடி பட்டு அந்த இடத்துல பூஜைகள் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை அறவே தீரக்கூடிய அரிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். காரணம் எதனால அப்படின்னா, அம்பாள் அந்த இடத்துக்கு வந்து உக்காந்துட்டாலே அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க முடிவு பண்ணிக்கோங்க, கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில நமக்கு அதிர்ஷ்டத்தோடையும் அனுகிரகத்தோடையும் வருமானம் பெருகக்கூடிய தன்மை கிடைச்சிரும்.
அதுக்கப்புறம் கடனை தீர்த்துருவோம், நம்ம நிம்மதியா வாழ்ந்துருவோம். காரணம், எண்ணம் போல் வாழ்வு. யாராக இருந்தாலும் இது முடியும், இது நடக்கும், இது நம்மளுக்கு கிடைக்கும்ன்ற முடிவு பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறிடும். நம்பிக்கை, அந்த நம்பிக்கையோட இந்த ராஜ மாதங்கியை அழைச்சி பூஜை பண்ணி இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் கண்டிப்பாக ஒரு மாற்றத்துல வந்திருப்பாங்க. இனிமேல் பண்ணக்கூடியவங்க கடன் இல்லாத நிலையோட வாழ்க்கையில நல்ல ஒரு வசதி வாய்ப்போட நீங்க வாழ முடியும். பல இல்லங்கள்ல நாங்க பூஜை செய்த வீடியோக்களை போடுறோம், அதை பாருங்க. இரண்டு மணி நேரம் அந்த பூஜை நடக்கும். இரண்டு மணி நேரமும் அம்பாளினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அத்தனை விதமான வித்தைகள் தெரிந்த ஒரு சர்மான்ன கூடிய ஒருத்தர் அந்த இடத்துக்கு வருவாரு. நான் உங்க இல்லத்துக்கு வரேன், நான் பரிபூர்ணமாக சங்கல்பம் செய்து உங்க இல்லத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னு சங்கல்பம் செய்து அம்பாளிடம் சேர்க்கும் போது குரு வருளையும் நீங்க பெற முடியும், திருவருளையும் பெற முடியும். ராஜ மாதங்கியின் அனுகிரகத்தோடு அந்த செல்வ செழிப்பை நீங்க காண முடியும். ஜெய் சாய்ராம்.